ப்ளஸ் இல்லைனாலும் பிரதர் மைனஸ் இல்லை. இப்போ இன்றைய காலகட்டத்தில் நம்ம மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ள முடியும். இதையும் தவிர இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த திருமணம் முறிவில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் ஓரளவுக்கு கலந்து பேசி ஒன்று கூடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, திருமண முறிவு ஆனதுக்கப்புறம் இன்னொரு பையனோ இன்னொரு பொண்ணோ எனக்கு வரும், அந்த பொண்ணு என்ன தேவதை மாதிரி தாங்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ என்ன சொல்லுவாங்க, known devil is better than unknown angel அப்படின்னு ஒரு பழமொழியையும் இவர்கள் சொல்லி விடுவார்கள். இந்த மாதிரி எல்லாம் போட்டு யோசித்து குழப்பிக்கொள்ள வேணாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். அப்போ இந்த நேரத்துல செவ்வாய்க்கு குரு பார்வை இல்லைன்னா உங்கள் லைஃப் பார்ட்னரே உங்களை டாமினேட் செய்து கொண்டிருப்பார். டாமினேட் பண்ணினாலும் பரவாயில்ல, அது ஒரு நல்லதுக்கு இருக்குமா?